நம்ம பேக்கரியில் போயிட்டு ப்ரெட்டு வாங்கிட்டு வந்தோம். அதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி கொடுத்துக்குறாங்க. இந்த ப்ரெட்டை வாங்கிட்டு வந்து தான் நம்ம வந்து பிரட் அல்வா செய்ய முடியும். இந்த ப்ரெட்டை வாங்கிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கலர், இந்த சுற்றி கருப்பு கலரில் இருக்கும். அதெல்லாம் நம்ம எடுத்துட்டு இந்த இந்த மாதிரி எடுத்துடணுங்க. இந்த கருப்பு கலரெல்லாம் இந்த அளவு இந்த மாதிரி எடுத்துட்டு இதை நாலாக கட் பண்ணணும். இதை நாலாக கட் பண்ணி நம்ம ஆயிலில் பொரிச்சு எடுத்துக்கணும். பொரிச்சு எடுத்து தான் நம்ம பிரட் அல்வா செய்ய போகிறோம். வாங்க இதை கட் பண்ணி ஆயிலில் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், welcome back to my channel. நம்ம வந்து பிரட் அல்வா செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ப்ரெட்டை வந்து ஃபஸ்ட்டு ஆயிலில் பொரிச்சிக்கணும். அதனால் நம்ம வந்து ஆயிலில் வந்து ப்ரெட்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ப்ரெட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எல்லா ப்ரெட்டுமே நம்ம பொரிச்சு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அல்வா எப்படி செய்யணும் வாங்க பார்க்கலாம்.
அஸ்னக்கா தாளிச்சு கொடு.
பாருங்கள், பிரட் அல்வா வந்து நம்ம பிரெட் பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். அதுலேருந்து ஒரு நாலு பீஸ், ஒரு அஞ்சு பீஸ் எடுத்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம். அதில் தான் நம்ம வந்து பிரட் அல்வா செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கின்னு பேன் வச்சிடலாம். பேனில் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், பேனில் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தோம். அதுக்கு வந்து சர்க்கரை வந்து அதே கப்பில் ஒன்றரை கப்பு சர்க்கரை, ஒன்றரை கப்பு சர்க்கரைக்கு தான் அந்த கப்பில் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறோம். தண்ணி சூடு ஏறி இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சர்க்கரை வந்து கரையணும். சர்க்கரை கரைஞ்சி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கம்பி பதம் வரணும்.
அதில் ஒரு ரெண்டு.
பாகு ஒரு கம்பி பதம் வரணும். அதான் நம்மளுக்கு அளவு. ஃப்ளேவருக்கு வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகு நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுங்க.
பாருங்கள், சக்கரை பாகு வந்து நம்மளுக்கு ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் வந்துட்டு பிறகு நம்ம வந்து இதில் வந்து நம்ம ஆயிலில் பொரித்த ப்ரெட்டு ப்ரெட்டை வந்து நம்ம இந்த சர்க்கரை ஜீராவில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அந்த சர்க்கரை ஜீராவில் வந்து அந்த பொரித்த ப்ரெட்டை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்சுக்கலாம்.
நல்லா ஊறும். ஆஃப் பண்ணிக்கோங்களா?
இது வந்து நம்ம முந்திரி திராட்சையை பொரிக்கிறதுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும் நெய். அந்த நெய்யில் வந்து முந்திரி திராட்சை நம்ம வந்து பொரிச்சிக்கலாம்.
சும்மா.
பாருங்கள், அந்த பொரிச்ச முந்திரி திராட்சை, நெய்யில் பொரிச்ச முந்திரி திராட்சை வந்து நம்ம அந்த பிரெட் அல்வா கூட சேர்த்துக்கலாம். ப்ரெட்டு பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரை சிரப்பில் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதில் தான் நம்ம வந்து இதை சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க வந்து நீங்கள் இதில் வந்து அடிஷ்னலாக வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் ஒரு ரெண்டு பாக்கெட் பால் வாங்கி நல்லா, இல்லை பசும்பால் ஏதாவது வாங்கி தண்ணி சேர்க்காத நல்லா காய்ச்சி இதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும் கண்டஸ்ட் மில்க் கிடைக்கும், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் கோவா கிடைக்கும், கோவாவை சேர்த்துக்கலாம். சர்க்கரை இல்லாத கோவா. இதெல்லாம் சேர்த்தோம்னா நம்மளுக்கு அடிஷ்னலாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் அதெல்லாம் சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா இதெல்லாம் சேர்த்துங்க. நாங்கள் பால் ஊற்றாத செஞ்சுன்னு இருக்கிறோம். நீங்கள் இதெல்லாம் தேவைப்பட்டால் இதை சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம வந்து பால் சேர்க்காத ப்ரெட் அல்வா செஞ்சுருக்கிறோம். நீங்கள் வேணும்னா இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு பீஸ் ப்ரெட்டை வச்சு தான் நம்ம இந்த அல்வா செஞ்சுருக்கிறோம். இதுக்கே நம்மளுக்கு இந்தளவுக்கு கிடச்சிருக்குது. நீங்களும் தேவைப்பட்டால் நீங்கள் வீட்டில் வாங்கி நம்ம எந்த அளவு எல்லாத்தையும் சேர்த்தோமோ அதே மாதிரி நீங்கள் ப்ரெட் அல்வா வீட்டில் செஞ்சு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பாருங்கள், பிரட் அல்வா எந்த அளவுக்கு வந்துக்குது பாருங்கள், நல்லா அல்டிமேட்டாக வந்துக்குதுங்க. அதில் நெய் வேறு மிக்ஸ் ஆனவுடனே அதனுடைய ஃப்ளேவரு, ஏலக்காவினுடைய ஃப்ளேவரு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் இந்த பாய் வீட்டில், கல்யாண வீட்டில் செய்வாங்க அந்த மாதிரி தான். ஆனால் நம்ம அடிஷ்னல் பொருள் சேர்க்கலை, நீங்கள் சேர்த்துங்க. சூப்பரான பிரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நன்றி.